மேலக்குலவணிகர்புரத்தில் பாதாள சாக்கடை உடைந்து குடியிருப்பு பகுதியில் புகுந்துள்ளது. பொதுமக்கள் அவதி, கண்டு கொள்ளாத மாநகராட்சி. நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஓராவது வார்டு குறிச்சி பைபாஸ் அருகில் திமுக தலைமை அலுவலகம் எதிரில் உள்ள பிவிகே சூப்பர் மார்க்கெட் அருகில் பிள்ளையார் கோவில் தெருவில் சுமார் ஆயிரம் குடியிருப்புகள் மற்றும் சிஐடியு மாவட்ட அலுவலகம் உள்ளது. இப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக பைபாஸ் சாலையில் உள்ள பாதாள சாக்கடை உடைந்து அதன் கழிவுநீர் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்துள்ளது. இதனால் துர்நாற்றமும் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் உள்ளது. இது குறித்து பல முறை மாநகராட்சியிடமும் கவுன்சிலரிடமும் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நோய் தொற்று ஏற்படுவதற்கு முன்பு இதனை சரி செய்து தரும்படி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில், அதாவது மேல குலவணிக்கப்புறம், அதாவது பிள்ளையார் கோயில் தெருன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை பாதாள சாக்கடை உடைந்து கழிவு நீர்கள் இந்த பொதுமக்கள் மத்தியில பரவுது. ஆனா இது சம்பந்தமா மாநகராட்சிட்டையும் கவுன்சில் பல முறை கூறியாச்சு. அவர்கள் வந்து பார்வையிடுவதும் போட்டோ எடுப்பதும் மட்டுமே இருக்குதே தவிர நிரந்தர தீர்வு என்பது இல்லை. இதனால் இந்த பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுவது மட்டுமல்ல, அருகில் இருக்க அலுவலகம் இருக்கு, தொழிலாளர் துறை அலுவலகத்து இந்த சிஐடி அலுவலகம் பதிய வராங்க, இங்கே ஒரு தொழிற்சாலை இருக்கு, அது மாதிரி ஆதிதிராவிட நலத்துறை இருக்கு. இங்க வருகின்ற குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டுச்சுன்னா இது முழுக்க பரவ வாய்ப்பு இருக்கு. இங்க பார்த்திருப்பீங்க, பச்சை குழந்தைகளும் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுத்தி இந்த பகுதியில் இருக்க ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கு. மாநகராட்சி நிர்வாகம் போட்டா எடுப்பதை தவிர்த்து விட்டு உடனடியாக நடவடிக்கையில் இறங்க வேண்டும். இங்க தெருவிளக்கு கிடையாது. ஆமா, அதே போல இப்ப அருகில் இருக்கு திமுக தலைமை அலுவலகம், மிகப்பெரிய அலுவலகம் இருக்கு. ஆனாலும் இந்த பகுதியை கண்டுகொள்வதில் ஒரு தெரு லைட்டு கிடையாது, ஒரு பாதுகாப்பு கிடையாது. இரவில் பகுதிகள் வந்து இங்க குடிக்கிற கூடாரமாக இருந்தது. பல பேர் சமூக விரோதி டாஸ்மாக் சரக்கை வாங்கிட்டு இங்க வாரான். ஆனா அருகில் இருக்கிற திமுக தலைமையில இதை கண்டுகொள்வதில் பல முறை மாநகராட்சிட்ட புகார் செய்தும் இந்த பொதுமக்கள் நலனில் எந்த அக்கறையும் இல்லாம இருக்கிறது. கவுன்சிலரிடம் பல முறை சொல்லி வருகிறோம். அவர் நாங்க மேல பேசுறோம் மேல பேசுறோம்னு சொல்றாரு. இன்னைக்கு காலையில போன் பேசும்போது சொல்றாருல, போதிய நிதி இல்ல, பாதாள சாக்கடை இல்ல, தனியார் இடத்துல தான் விட வேண்டியிருக்கு, எங்களுக்கு இடம் இல்லைங்கிறாங்க. இப்ப நான் அவர்கிட்ட கேட்டோம், இடம் இல்லைன்னா பொதுமக்கள் சாவலாமா, இந்த மாதிரி சாக்கடை நீர் வந்துகிட்டு இருக்க, இதுல ஒரு தீர்வு இல்லையான்னு கேட்டிருக்கோம். அவங்க இப்ப மீண்டும் ஒரு முறை போட்டோ எடுத்துட்டு போறாங்களே தவிர இது நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறதான். அதே போல சாலை வசதி இல்லை, சாலை வசதி கிடையாது, பன்றிகள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இதில் தலையிட்டு சரியில்லைன்னா இந்த நோய் தொற்று இங்க மட்டும் ஏற்படாது, ஒட்டுமொத்த மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மூணரை லட்சம் நாலு லட்சம் மக்களுக்கு தொற்று ஏற்படும். இந்த மக்கள் இதோட நிறுத்தும் போதில்ல கடைக்கு போவாங்க, அங்க பரவும். ஆக உடனடியாக தமிழக அரசாங்கம் மாநகராட்சி நிர்வாகம் இதில் தலையிட்டு விரைந்து இதை ஒரு சாலையை போடணும், தெருவிளக்கு போடணும், அது மட்டும் இல்லாமல் சாக்கடை அப்புறப்படுத்தணும் என்பதுதான் கோரிக்கை பொதுமக்கள் சார்பாக.
மழை நேரம் வேற இருக்கு. மழை மழைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி தான் ஆகுது.
ஆமா, அது மழைக்கு மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் பாதாள சாக்கடை வெடிக்கிறது அங்கெல்லாம் உள்ள வந்துருது. அருகில் இருக்க திமுக தலைமையில இதுல எந்த கண்டுகொள்வதில் உடனடியாக இது நடவடிக்கை எடுக்கணும் என்ற பொதுமக்கள் சார்பாகவும் இங்க இருக்கிற தொழிற்சங்கம் சார்பாகவும் தொழிற்சங்கத்துல அதனால அவங்களுக்கு நோய் தொற்று ஏற்படுது. அவங்க பல இடத்துக்கு போய் அந்த நோயை பரப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில இது சரி செய்யணும்னு தான் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ வணக்கம் வணக்கம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் மேலக்குளவணிகபுரம் வட்டம். இதில் பார்த்தீங்கன்னா பைபாஸில் பாதாள சாக்கடை உடஞ்சி இது குடியிருப்புகள் வந்து இங்கே ஒன்று ஐநூறு ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது. இதில் சாக்கடை தண்ணி வந்து நே- ஒரு நான்கு நாட்களாக வந்து தண்ணி பெருகிட்டு இருக்கு. கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குது. சரியா அது அதிகப்படியான வாடைகளும் பக்கத்தில் இருக்கவே முடியல. ரொம்ப வாடைகள் வருது. கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குது. நோய் தொற்று ஏற்படும் அ- அபாயம் உள்ளது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஐ டூ மாநில ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. ஆதி திராவிடர் ஹாஸ்டல் ஒன்று இருக்குது. இந்த ப பகுதியில் வந்து அ, தொற்று நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாநகராட்சி நிர்வாகம் இது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.